யாரா அது நம்மளோட ரஜினி சார் படத்திலேயே நடிக்கிறதுக்கு யோசிச்சு சொல்றான் அப்படின்னு சொல்லி சொன்னது அப்படின்னு நமக்கே பயங்கரமான கோவம் வருதுன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் தற்போது நடந்திருக்கு. அதாவது கபாலி படத்துக்கு அப்புறமா நம்மளுடைய ரஜினி சார் நடிப்புல எல்லாமே எதிர்பார்த்திருக்க படம் டூ பாயிண்ட் ஓ. சரி ஓகேங்க, அந்த படம் இப்ப தற்போது வெளியே வரப்போது. மேலும் கபாலி படத்தோட இயக்குனர் ரஜினியை வச்சு இன்னொரு படம் இயக்கதா வந்துட்டு முடிவு செஞ்சிருக்காரு. அந்த படத்துல ரஜினிக்கு பாலிவுட் நடிகையான வித்யா பாலனை நடிகையாக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காருங்க. ஆனா வித்யா பாலன் இதுக்கு என்ன சொல்லிட்டாங்க பாத்தீங்களா, ரஜினி சார் நடிச்சாலும் சரி யார் நடிச்சாலும் சரிங்க, நான் tamil படத்துல கண்டிப்பா நடிக்கவே மாட்டேன். ஒரு காலத்துல எனக்கு நடிக்கவே தெரியாது, நான் நல்லாவே இல்லைன்னு சொல்லி என்ன அசிங்கப்படுத்தின tamil படத்துக்குள்ள கண்டிப்பா என் உயிர் இருக்க வரைக்கும் நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் டேரக்டர் என்ன பண்ணிருக்காருன்னா, ரஜினி சார் பத்தி சொல்லியும் ரஜினி சார் வச்சு தான் எடுத்த படத்தோட சீடிக்கள் எல்லாம் அவங்களுக்கு அமைச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏதோ ஒரு அளவுக்கு கொஞ்சம் கன்வின்ஸ் ஆகி வந்திருக்காங்க அந்த ஹீரோயின். சரி ஓகே, இந்த படம்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு, உங்களுக்காக நான் அந்த படத்தை நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இருக்காங்க வித்யா பாலன். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த படத்தை ரஜினி சார் நடிக்க போறாருன்னு சொல்லியும் வித்யா பாலன் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாங்க. ரஜினிகாந்த் பேரை சொன்னாலே உலக அழகி ஐஸ்வர்யா ராயில இருந்து உள்ளூர் அழகி வரைக்கும் எல்லாருமே நான் இன்னும் போட்டி போட்டு நடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கும்போது வித்யா பாலன் இப்படி ஒரு பதில சொன்னது ரஜினி சாருக்கு ரொம்பவே அவமானமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திரைப்பட உலகத்துல பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.